அன்பார்ந்த சமூக ஊடக நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். சமீபத்திலே சென்ற மாதத்தின் இறுதியிலே கரூரிலே நடைபெற்ற ஒரு சம்பவமானது அத்தனை பேரையும் வேதனைப்படுத்தியது. பார்த்தோர் உள்ளமெல்லாம் கலங்கியது, மனமெல்லாம் ரணமானது என்ற வேதனையை பற்றி நாம் பேச வேண்டிய நேரத்திலே அந்த இறந்தவர்களுக்கு நமது அஞ்சலியை முதலிலே செலுத்திக் கொள்கின்றோம். அன்பார்ந்த நண்பர்களே, karur என்பது முன்பு சேரர்களின் தலைநகரமாக கருவூராக இருந்ததுதான் என்று சொல்லப்படுகிறது. அந்த கருவூரானது பின்னர் கரூராக மாறி பல்வேறு தொழில்களிலே சிமெண்ட், பஸ்பாடி, காகிதம், நெசவு என பல்வேறு துறைகளிலே வெற்றிகரமாக நடமாடி பெருமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிற கண்ணியமான நகரம் என்று சொன்னால் அது மிகையல்ல. அந்த நகரம்தான் இரண்டு வங்கிகளை கூட, லட்சுமிவிலாஸ் வங்கி, karur வங்கி என்று இரண்டு வங்கிகளுக்கு தலைமையேற்ற நகரம் என்று கூட அதை சொல்ல முடியும். அந்த பெருமை அந்த நகரத்துக்கு உண்டு. அமராவதியை மையத்திலே கொண்டு அருகாமையிலே காவிரியை கொண்டு செழுமையாக வாழ்கின்ற நகரம் அந்த karur நகரம். அதுவும் சந்தோஷத்தை தருகின்ற செய்தி என்று சொல்லலாம். 1995 வாக்கிலே மாவட்ட தலைவராக அந்த நகரம் karur மாவட்டமாக பிரிக்கப்பட்டு karur மாவட்ட தலைவராக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சிறப்பாக வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் கூட சொல்ல போனால் சேலம், மதுரை, திருச்சி, கோவை என்ற 4 கேந்திரங்களுக்கு மத்தியிலே மையமாக அமைந்து, போக்குவரத்து மையமாக அமைந்து தமிழகத்து மக்களுக்கெல்லாம் ஒரு வசதியான வாழ்விடமாக மாறியிருக்கிறது. அதுவும் உண்மைதான். மேலும் இன்னும் சொல்ல போனால் சமீப காலமாக அந்த நகரமானது, அந்த மாவட்டமானது தமிழகத்தின் மையமாக பிரம்மஸ்தானமாக உருவான காரணத்தினால் என்று எடுத்துக்கொள்ள முடியும். இன்றைக்கு தமிழகத்தின் அதிகார அரசியலை, தமிழகத்தின் தலைமை அரசியல் நெருங்கி இருக்கிறது, நெருக்கமாக காணப்படுகிறது என்று சொல்வதும் கூட மறுக்க முடியாத உண்மைதான். இப்படிப்பட்ட சிறப்புகள் எல்லாம் அமைந்த அந்த நகரத்திலே சமீபத்தில் நடந்த நிகழ்வானது மிக கொடூரமானது, மிக கொடுமையானது. அது உருவாக்கப்பட்டவரால் ஏற்பட்ட தவறா, கவனிக்க வேண்டியவர்கள் கவனிக்காமல் விட்ட தவறா, எப்படி எல்லாம் பட்டிமன்றம் போட்டு பேசும் என்ற அளவுக்கு பல்வேறு சந்தேகங்களை அது உருவாக்கி இருக்கிறது. அதுவல்ல நம்முடைய நோக்கம். நமக்கு இருப்பதெல்லாம், நம்முடைய கவனமெல்லாம் அது ஏன் நிகழ்ந்தது என்பதை வாஸ்து ரீதியாக பார்ப்பதுதான் சரியாக இருக்கும் என்று கருதுகிறேன். வாஸ்து ரீதியாக அதை ஆராயும் போது மூன்று சந்தேகங்களை உருவாக்கி தந்தது. முதலாவதாக, சம்பவம் நடந்த இடமானது karur நகரின் ஈரோடு சாலையில் அமைந்த வேலுச்சாமிபுரமானது ஒரு சாதாரண வழக்கமாக செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிற இடம்தான். ஆனாலும் கூட அந்த இடத்துக்கு தலைமையிலே, அந்த இடத்துக்கு தென்மேற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு பரப்பளவிலான இடம் நீண்ட காலமாக காலியாக கிடக்கிறது, காலிமனையாக கிடக்கிறது, பால்மனையாக கிடக்கிறது என்று சொல்லலாம். உள்ளே இருக்கிற கட்டடங்கள் எல்லாம் இடிந்து விழுந்து புதர் மூடி மிக மோசமான பால்மனையாக கொண்டு இருக்கிறது. அதைத்தான் மயன் ரத்னகாரத்தில் கூட பால்மனைக்கு அருகாமையிலே பெண்டிர் சாவர், பிள்ளைகள் சாவர், விழாது தொல்லை துயரம் தொடரும் என்றெல்லாம் மயன் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த குறிப்புகள் சாத்தியமாகி இருக்கிறது, பொருத்தமாக இருக்கிறது. அதில் இன்னொன்றையும் கூட நாம் கவனிக்க வேண்டியது இருக்கிறது. karur நகரத்தினுடைய தலைமை மருத்துவமனையானது, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையானது அமைந்திருக்கிற இடத்திலே ஒரு இப்போதைக்கு அந்த நிகழ்ந்து கொண்டிருக்கிற நிகழ்வுகளுக்கு பின்பாக அந்த இருக்கிற கட்டடங்களுக்கு தலைமையிலே புதிய ஒரு கட்டட கட்டுமானம் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த ஒரு இடத்திலும் தெற்கிலோ மேற்கிலோ புதிய கட்டடங்கள் உருவாகுமானால் தென்மேற்கிலே எல்லளவு விஸ்தரித்தாலும் தொல்லை நேரும், கொள்ளளவு குறைத்தாலும் வருத்தம் கூடும் என்று சாஸ்திர கருத்துக்கேற்ப அங்கே ஒரு மிகப்பெரிய அளவிலே புதிய கட்டுமானம் உருவாகி கொண்டிருக்கிறது. அங்கேதான் இதனுடைய முற்றுப்புள்ளியாக வந்ததால் பிரச்சனை, வராதால் பிரச்சனை என்று சொல்லி இறந்தவர்கள் வந்தார்களா, வந்தவர்கள் இறந்தார்களா என்று அச்சத்துக்கும் ஆளாக்கும் அளவுக்கு அந்த இடம்தான் இந்த பரவலத்துக்கு ஆகியிருக்கிறது. ஆக வாஸ்து ரீதியாக நடந்த இடம் இரண்டுமே மிக கொடூரமானதாக இருக்கிறது, வாஸ்து குற்றமாக இருக்கிறது. வாஸ்து குற்றத்தின்படி அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கிறது என்று சொல்ல முடியும். இன்னும் கூட அதை சொல்லியாக வேண்டும். karur நகரத்தை பொறுத்த, karur மாவட்டத்தை பொறுத்தவரை, நகரத்தை பொறுத்தவரை ஒரு வித்தியாசமாக மிகச்சிறப்பாக அமைத்திருக்கிறார்கள். சரியான சாலை வசதியோடு அமைத்திருக்கிறார்கள். புறநகர்களை அமைத்திருக்கிறார்கள். பெருமளவிலே இடவசதியோடு அமைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த பரிதாபமாக ஒரு இடத்திலே அமைந்திருக்கின்ற மாவட்ட நீதிமன்றம் கீழே, அதற்கு மேலே மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அதற்கு மேலே மாவட்ட காவல்துறை அலுவலகம், அதற்கு மேலாக போக்குவரத்து துறை அலுவலகம், அதற்கு மேலாக சிறு குடியிருப்பு என்று வரிசைப்படி விகிதாச்சாரப்படி தலைகீழாக அமைந்துவிட்ட காரணத்தால் எல்லோரும் வேதனைக்கு ஆளாகும் என்பது கூட இந்த இடத்திலே பொருத்தமாக தோன்றுகிறது. எனவே இப்படி பல்வேறு சாஸ்திர குற்றங்களுக்கு ஆளான காரணத்தினால் மட்டுமே இவ்வளவு ஒரு கொடுமையாக நடந்திருக்கிறது. இனிமேல் இதுபோல் நடக்காதிருக்க இறைவனை வேண்டுவோம், இறந்தோருக்கு அஞ்சலி செலுத்துவோம். இனி இதுபோல் நடக்காதிருக்க எல்லோரும் கவனம் செலுத்துங்கள், வாஸ்துவை சற்று கவனித்துக் கொள்ளுங்கள் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.